ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் பெருங்குளம் பகுதியில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம்.
உங்க வாழ்க்கை உங்க கையில. டெரகோட்டா பிசினஸ் மூலமா மாசம் பல லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாவை நாங்க கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சோனை முத்தன் வழங்கிட கேட்போம். சோனை முத்தன், வணக்கம். தற்பொழுது மழை பொழிவு நிலவரம் என்ன? தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை அகற்றக்கூடிய பணிகள் எந்த கதியில் நடைபெற்று வருகிறது?
வணக்கம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக ஒரு சில வீடுகளுக்குள் மழை நீரானது புகுந்துள்ளதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து பல மணி நேரமாக பெய்து வரும் கனமழை காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல தேங்கி பொதுமக்கள் கடும் அவதிக்கு அடைந்து வருகின்றனர். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே உள்ள பெருங்குளம் கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய அந்த முஸ்லிம் தெரு, ரகுமத்து தெரு நகர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஒரு சில வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால பொதுமக்களானவர்களுடைய இயல்பு வாழ்க்கையானது பாதிக்கப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை மாவட்ட நிர்வாகம் கண்டறிந்து உடனடியாக போர்க்கால அடிப்படையில தண்ணீரை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் துரிதமாக செயல்பட வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது மட்டுமின்றி ராமநாதபுரம் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அரண்மனை, கோட்டைமேடு, இளங்கோவடிகள் தெரு, புதிய பேருந்து நிலையம், பழைய பேருந்து நிலையம், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட பகுதிகளிலும் முழங்கால் அளவானது மழை நீரானது தற்பொழுதே தேங்கி இருக்கிறது. மேலும் மழையானது தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையில இந்த மழைநீர்களை அப்புறப்படுத்தும் பணியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் கிராம ஊராட்சி நிர்வாகத்தில் தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. மழை விட்ட பிறகு இந்த மழை நீரை அப்புறப்படுத்துவதற்கான பணியில் ஈடுபட முற்படுவார்கள் என தெரிய வருகிறது. தற்போது வரை ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து இந்த கனமழையானது பெய்து வருவதால பல பகுதிகளிலும் மழைநீர் தேங்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சோனை முத்தன்.